செல்லக்கிளி சொந்தங்கள் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நலமாக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நலமாக இருக்கேன். இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. 3 நாளைக்கு முன்னாடி எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு வந்தோம். அவங்க வீட்டு கொல்லைக்குள்ள தான் பெரிய தோப்பு இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த தோப்பை பார்க்குறதுக்கு. இது வந்து நோனி பழம். இது வந்து இந்த ஊர் சைடெல்லாம் ரொம்ப ரேர் தான். இந்த மாங்கண்டு இருக்கு இல்லையா, இதை வந்து 2 நாளைக்கு முன்னாடி தான் வாங்கி வச்சுருக்காங்க. இந்த இலை சைஸுக்கே இந்த மாங்காய் வந்து காய்க்கும் அப்படின்றது தான் அதில் உள்ள ஒரு ஸ்பெஷாலிட்டிஸு. இதை முன்னாடி பெரிய புங்க மரம் வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த ரோ ஃபுல்லாக வந்து மூங்கில் மரம் வச்சுருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்படியே இது உள்ளார வந்தோம் அப்படின்னா இது சீத்தாப்பழம். இதுவும் ஒரு இது நார்மல் சீத்தா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ முள்ளு சீத்தா அப்படின்னு சொல்லிட்டு இது 2 இது ஒரு கண்டு வச்சுருக்காங்க. இது என்ன மரம்னு தெரியல. இது நிலக்கரின்னு சொன்னாங்க. கேட்டதுக்கு எங்கள் நாத்தனார் சொன்னாங்க, நிலக்கரி டைமண்ட் ஷேப்பில் இருக்குது பாருங்கள், இது ஏதோ சுட்டு திங்கிறதுக்காக எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து உரம் போட்டு இந்த உரம்லாம் போட்டு பக்குவமாக தான் இந்த செடி வளர்க்குறாங்க. நம்ம ஏரியா செடி தண்ணி ஊற்றுனா செடியெல்லாம் கருகி போயிடும். கருகி போயிடுதுன்னு சொல்லிட்டு லாரியில் நல்ல தண்ணி வாங்கி ஊற்றி இதுக்கெல்லாம் வளர்க்குறாங்க. அதுக்கு ஒரு ட்ரம்மெல்லாம் வேறு வச்சுருக்குறாங்க. இது ஃபுல்லாக நல்ல தண்ணி. இந்த தோட்டம் ஃபுல்லாக நல்ல தண்ணி ஊற்றினா தான் வளருது. இது கோகோபீட் வேறு வச்சுருக்குறாங்க. இது வந்து ஒரு 4 நாளைக்கு முன்னாடி தான் இந்த கண்டெல்லாம் எங்கேயோ ஏதோ ஒரு ஊர்லேருந்து அவங்க அனுப்பி விட்ருக்காங்க அவங்க பையன். இந்த மாங்காய் இலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது தேங்காய் நார் இது எல்லாமே போட்டு அந்த உரத்தை வந்து செட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அந்த மண்ணு கூட செம்மண் வச்சுருக்குறாங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர் சைடு இருக்கிற அந்த செடிங்கள்லாம் இல்லாமல் இது வந்து புதுவிதமாக இருக்குது. இது வந்து இந்த கேட்டு சொல்லுவாங்கள்ல, இது வந்து தொண்டு அப்படின்னு சொல்லுவோம். அந்த இதை திறந்துட்டு போகணும், அப்புறம் ஆடு மாடு உள்ளே போகாமல் அடைச்சிடணும் அப்படின்னு. இந்த தோட்டத்தை சுற்றி ஆடு வேறு இருக்குது. நான் வீடியோ எடுக்கும்போது ஆடு வேறு மாமேன்னு கத்திட்டு கிடந்துச்சு. அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அதனோட அந்த ஆட்டினோட சத்தம். இது வந்து ஆரஞ்சா, ஏதோ ஒரு ஆரஞ்சு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து காயாக இருக்குது, ஆனால் பழம் ஆரஞ்சு பழம் அப்படின்னு சொன்னாங்க. இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு. இங்கே இது வந்து புதுசு புதுசாக இந்த பேரை சொன்னாங்க. ஒவ்வொன்றா கேட்க கேட்க சொன்னாங்க. ஆனால் எனக்கு இந்த வீடியோவில் எடுத்து பேச போகும்போது மறந்துடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு செடி வந்து ப்ளூபெர்ரி செடி அப்படின்னு சொன்னாங்க. ஒரு செடி மரத்தை காமிக்கல, இது ப்ளூபெர்ரி அப்படின்னு ரொம்ப சுவையாக இருக்கும்னு சொன்னாங்க. சப்பாட்டோ பழம்லாம் கொத்து கொத்தாக காய்ச்சி அங்கிட்டு தொங்குது. 2 4 5 மொத்தமே 7 மாங்காய் மரம் வச்சுருக்குறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. ஆனால் பத்தாது, இடம் பத்தாது. இங்கிட்டு வந்து 2 தென்னை மரம் இருக்குது. தென்னங்க மரத்தில் காயெல்லாம் காய்ச்சி தொங்குது. நான் இதெல்லாம் பார்த்தேன்னா எனக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் இங்கே இருந்தேன் அப்படின்னா இந்த கொல்லைக்கிலேயே வந்து கட்டில் போட்டு படுத்துக்கிடுவேன் அப்படி தான் சொல்லணும். இது ட்ராகன் பழம் நிறைய வந்து சாப்பிட்டுட்டாங்களாம் பறித்து. இந்த ட்ராகன் பழத்தை இப்படி தான் கட்டி விடணும், இல்லைன்னா அது பாட்டில் கண்டக மண்டக முளைச்சி இந்த படர்ந்து கீழே படர்ந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அளவில் தான் இப்படி தான் கட்டணும் அப்படின்னு. அதனால் நானும் நல்லா படம் பிடிச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இதுவும் ஏதோ ஒரு முள்ளு சீத்தா அப்படின்னு சொன்னாங்க. நார்மல் சீத்தா இல்லாமல் இது முள்ளு சீத்தா அப்படின்னு சொன்னாங்க. எது எப்படியோ பல இதுக்கு பேரே மறந்து போச்சு. ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நோனி பழம் கூட மரம் வந்து ரொம்பவே விலை ஜாஸ்தி. இந்த நோனி டானிக்லாம் விற்கிறாங்க, விலை ஜாஸ்தி அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மொத மொத வந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் subscribe பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்த உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். இது என்ன மரம் அப்படின்னு தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். முள் பாருங்களேன், ரொம்பவே ஷார்ப்பாக இருக்குது. இந்த தோட்டத்தை விட்டு வெளியில் வரவே முடியலை. அவ்வளோ நேரம் நான் ரசித்தேன். இதுதான் நோனி பழம். இது கொஞ்சம் கீழே விழுந்து கிடக்குது. இதில் ஜூஸ் எடுத்து குடித்து சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே ரத்தத்தை அதிகரிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. எனக்கு கூட கொஞ்சம் கொடுத்து விட்றேன் அப்படின்னு சொன்னாங்க. பார்க்கலாம் கொடுத்து விட்றாங்களா இல்லையான்னு. நன்றி.